ஜும்மாக்கு ஏறணும்னா அரபுலேயே புகாரியை வாசிப்பாங்க. பேரு புகாரி தக்கியா, முழுக்க புகாரி தமாம் மஜ்லிஸ் போடுவாங்க, மனாக்கி மஜ்லிஸ், அதுல புகாரியத்தான் வாசிப்பாங்க. ஆனா புகாரி ஹதீஸ்ல என்னெல்லாம் இருக்குதோ அதை செய்ய மாட்டாங்க. புகாரில வாங்குற பாங்கு துவா வத்தரஜ் ரஃபியத் ஆலியத்தெல்லாம் இருக்குதா? இல்ல. அத மாதிரி பாங்கு துவா மாட்டேன். அவன் முழுக்க அரபுல வச்சிருக்கிறனால இந்த மக்களுக்கு ஒண்ணுமே புரியல. இல்ல ஜும்மாக்கு போய் மண்டை ஆடிட்டு வருவான், அரபியா வந்திருக்கிறது. அவன் எல்லாரும் என்ன பண்ணுவான், அரபியில் அவன் ஓதிட்டு போயிருவாரு, அரபில உள்ள புக்க வாசிப்பாரு. இவன் எல்லாம் தலையாட்டிட்டு அந்த புகாரில வார சூமூலிர் உயர்த்தி வஃப்திருலிர் உயர்த்தி ஃபைன்ஹும் அலைக்கும் ஃபாக்மிலுல் இத்தத்த சலாசின், பொறைய கண்டு நோன்பு பிடிங்க, ஃபேனை கொஞ்சம் பொறைய கண்டு நோன்பு கொடுங்க, உங்களுக்கு மேல் மேகமூட்டம் இருந்தால் அதை 30ஆக பூர்த்தி செய்யுங்கன்ற ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, இந்த ஹதீஸ் இருக்குது. இருக்குதா? இருக்குது. ஆனா மல்வானைக்கு போங்க, வெள்ளை சாரம் வெள்ளை ஷர்ட் வெள்ளை தொப்பி உடுப்பார்கள். அப்படியே போங்க காலிக்கு போங்க, அப்படியே போங்க பேருவளைக்கு போங்க, ஷேக் நாயகத்துல தரிகா பாட்டி எல்லாம் பொறைய கண்டு நோன்பு பிடிப்பாங்களா? பிடிக்க மாட்டாங்க. அவங்க எதை பார்த்து நோன்பு பிடிப்பாங்க தெரியுமா? கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க. நுஜூம் கணக்கில் தான் நோன்பு பிடிப்பாங்க. அப்படின்னா நுஜூம் கணக்குன்னா என்ன? நஜ்முன்னா நட்சத்திரம், நுஜூம்னா நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து, ஓ இத்தனை நட்சத்திரமா, ஷேக் நாயகம் அறிவிப்பாரு இன்றைக்கு நோன்பு, அம்புட்டு பேர கண்ணு மூடி நோன்பு பிடிக்கிறான். பாத்தீங்களா? அவன் வேற ஒன்று வேணாம். நான் சொல்ல வர்ற விஷயம் என்னண்டா, இது எல்லாமே ஏத்துக்கொண்டது. தௌஹீது ஜமாத்தும் போறே கண்டு நோம்பு பிடிங்க, தப்லீக் ஜமாத் அதான், ஜமாத் இஸ்லாம் அதான், மத்த ஜமாத்துகள் அதான். ஆனா தரீக்கா மட்டும் நாங்க பொறைய கண்டெல்லாம் பிடிக்க மாட்டோம், உங்களோட ஜமியத்துலமா நீங்க வைங்க, நாங்க நுஜூம் கணக்கில் தான் பிடிப்போம். இப்ப புரியுதா உங்களுக்கு? அவர்கள் மார்க்கத்துக்குள் இருக்கிறார்களா? இல்ல. அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? ரசூலுல்லாஹ் சொன்னார்களா? இல்ல. இத மாதிரிதான் அவர்கள் இந்த பிழைய காட்டுறமே. இதே மாதிரி மத்த ஜமாத்துகளுக்கெல்லாம் இன்னும் சில பிழைகள் சொல்றோம். என்ன பிழை தெரியுமா? ஏப்பா மைய தெமட்ட மரத்தடி பள்ளிவாசல் இருக்குது, அங்க கபறுகளை நீங்க வணங்குறீங்க. அந்த கபர் வணங்குறது ஏழுமா இஸ்லாத்துல? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நாட்கள் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இன்னலில் மௌத்தி சக்கராத், மௌத்துக்கு ஒரு சக்கராத் உண்டு மக்களே, மரணத்துக்கு சக்கராத் இருக்கிறது. பெருமானார் சொல்லி போட்டு சொன்னார்கள், கடைசி நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் சொன்னார்களோ அதை கவனமா கேட்கிற நேரம். பெருமானார் இதுக்கு பிறகு இந்த மண்ணில் பேச மாட்டார், பெருமானார் அந்த மக்களை பார்த்து சிரிக்க மாட்டார். அப்பவெல்லாம் முக்கியமான செய்தி சொல்ற நேரம் ரசூலுல்லாஹ் லானத்து பண்றார்கள். லஅனல்லாஹு யஹூத வன் நஸார், யகூதிகளுக்கு நசாராக்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். இத்தகது குபூர் அன்பியாமில் மசாஜித், அவர்கள் நபிமார்களுடைய கபர்களை எல்லாம் பள்ளிவாசல்களாக மாற்றிக் கொண்டார்கள்.
ஜம்மியத்துலமா சகோதரர்களே, Madawala பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகளே, இப்படி ஒரு ஹதீஸே இல்லைன்னு சொல்லுங்க, நான் ஒன்னா நம்பர் பொய்யனா போயிருவேன். இருக்குதா? இருக்குதாக இருந்தால் நீங்க ஏன் தெமட்டமத்தடி பள்ளிவாசல்ல செய்யற அக்கிரமத்தை பத்தி பேசல? அந்த மக்களை பூரணமான இஸ்லாத்துக்கு எடுக்கல. அவர்கள் ஒரு பக்கம் இஸ்லாத்திலையும் மறுபக்கம் குஃப்ர்லையும் கால் வச்சிருக்கிறார்கள். ஒரு பக்கம் இஸ்லாத்திலையும் மறுபக்கம் ஷிர்க்லையும் கால் வைத்திருக்கிறார்கள். பூரணமா நுழையல்ல. நீங்களும் பூரண இல்ல. ஏன் இல்லண்டா, இந்த மார்க்கத்தில் பூரணமா நுழைஞ்சவன் மட்டும்தான் வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவனுக்கு பயமும் இருக்காது, அவனுக்கு கவலை இருக்காது, அவன் எதுக்கும் கேர் பண்ண மாட்டான், எடுத்து உண்மையை சொல்லுவான். ஸஹாபாக்கள் அப்படி கேர் பண்ணியிருந்தால் அவர்கள் ஜிஹாதில் கலந்து கொள்ள மாட்டார்கள். ஏப்பா என் புள்ள குட்டி குடும்பம், நான் இதுக்கு போய் போராடுறது அப்படி நடக்காது. அன்புக்குரியவர்களே, அந்த கபரை விடுங்க. அங்க நடக்கிற அப்பட்டமான ஒரு செயல். அங்க வந்த உடனே எல்லா அரசியல்வாதியும் வருவான். யாரெல்லாம் வருவான்? அதாவது நாட்டு தலைவர் வருவாங்க, எதிர்கட்சி தலைவர் வருவாங்க, மத்த உள்ள அரசியல்வாதி எல்லாம் வருவாங்க. வந்த உடனே இவங்க துவா கேட்பாங்க, துவா பிரார்த்தனை. என்ன எலெக்ஷன் முடிஞ்சாலும் பார்த்திருப்பீங்க நீங்க, எங்க போனாலும் முஸ்லீம் காஃபிர்னு வித்தியாசம் இல்ல, எல்லாத்துக்கும் அடிச்சு துவா பிரார்த்தனை. அப்ப இவர்கள் யாரும் குர்ஆனை ஓதவில்லையா? அப்ப குர்ஆனை படிச்சுதான் சொல்றது பொய்யா? இவர்கள் குர்ஆனை படிச்சோம் விளங்கியோன்னு சொல்றது பொய்யா? 11வது அத்தியாயம் சூரா ஹூத் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றார்கள்? என் தலைமுடி நரைக்க பார்க்கிறது. அல்லாஹ் ரொம்ப காரமாக பேசுறான், அல்லாஹ் ரொம்ப